சைக்கிள் நரசிங்க முருகன்
சைக்கிள்
டாக்டர் Saravanan மாடு மாடை பிடிச்சா இருபதாயிரம் ரூபா. பிரிச்சு ஒண்ணு டாக்டர் Saravanan மாடு மாடை பிடிச்சா இருபதாயிரம் ரூபா. இல்லாட்டி மாட்டுக்காருக்கு ஒரு வாசி என்ன பிரிச்சா பிரிச்சு ஒண்ணு பிரிச்சு ஒண்ணு. சிவன் ஆயிரம் ரூபா, சிவன் ஆயிரம் ரூபா. டாக்டர் Saravanan மாடியா பிடிச்சுக்கோ, தைரியமா பிடி. பிடிச்சா இருபதாயிரம் ரூபா, பிடிச்சா இருபதாயிரம் ரூபா. வாஷிங் மிஷின் ஒண்ணு, சாரி பிரிச்சு ஒண்ணு, சிவன் ஒண்ணு, பிரிச்சு ஒண்ணு. Saravanan தங்க காசு ஒண்ணு பிடிச்சா பிடிச்சுக்கோ, பிடிச்சுக்கோ, தைரியமா பிடி, தைரியமா பிடி, தைரியமா பிடி, பிடிச்சுக்கோ. டாக்டர் Saravanan மாடு, டாக்டர் Saravanan மாடு, சரவணாசிரமுடைய நிறுவனம். பூந்தகுடி மாறி மாடு, பூந்தகுடி மாறி மாடு, பூந்தகுடி மாறி மாடு. ரெண்டு பேர் பிடிச்சிட்ட, ரெண்டு பேரும் பிடிச்சிட்ட. மாடு மாட்டுக்கார பரிசு போகிற மாடு. ரெண்டு பேர் பிடிச்சிட்ட, ரெண்டு பேர் பிடிச்சிட்ட, ரெண்டு பேர் பிடிச்சிட்ட, ரெண்டு பேர் பிடிச்சிட்ட. செல்லாது, பிடிமாடு இல்லை. அடுத்த மாடு.
மாடு புடிமாடு, மாடு புடிமாடு.
மாவட்டத்தில் மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. வலச மாடியா மாவட்டத்தில் மூர்த்தி வழங்கும் ஒரு டிராவல் பேக்கு. பீரவா பீரா மீனாட்சி மிஷன் வழங்கும் ஒரு பீரல், குருசங்கர் வழங்கும் ஒரு பீரல். வலச மாடு, வலச மாடு. ரைடர்ஸ் ஆயிரம் ரூபா, ரைடர்ஸ் ஆயிரம் ரூபா. வாங்க மாட்டுக்காரயா, மாட்டுக்காரயா, மாட்டுக்காரயா. சைக்கிள் போயிருச்சா? போயிருச்சு. சாப்பிட்றதுக்கு மணிக்கு மாடு போயிருச்சு. ரைட்டு சொல்லிடு.
கமிட்டி
என்ன நம்ம கொடுத்துரு, கொடுத்து மாட்டுக்கார கொடுத்துரு.
மாடு. ஏய்
அப்படி தைரியமா அப்படி, தைரியமா அப்படி. சர்வத்தொழுவர் அண்டா மூர்த்தி வழங்கும்
மீனாட்சி மிஷன் வழங்கும் சைக்கிள்.
மீனாட்சி வழங்கும் சைக்கிள், மீனாட்சி வழங்கும் சைக்கிள், Saravanan வழங்கும் அண்டா,
பிஆர் மாடு, பிஆர் மாடு, வெள்ளை மாடு வருது.
தேவராஜ் வழங்கும் அண்டா. சட்டையில ஒதுக்காத, தைரியமா பிடி. சும்மா தலைவர் மாதிரி பிடி, தைரியமா பிடி, தைரியமா பிடி. சிஆர் வந்து தைரியமா பிடி, தைரியமா பிடி. சைக்கிள் தேவராஜ் ஒரு அண்டா, Saravanan ஒரு அண்டா, மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக், எம்எல்ஏ மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக். சும்மா தைரியமா பிடி. சிஆர் மாடு சும்மா தைரியமா பிடி.
தைரியமா அப்படி
அவரே சொல்றாரியா, தைரியமா பிடிக்க சொல்றாரியா, அண்ணனே சொல்றாரு, தைரியமா மாட்டை பிடிக்க சொல்றாரு. தைரியமா பிடிச்சுக்க, தைரியமா பிடிச்சுக்க. மாடு மாட்டை பிடிச்சுக்க, மாட்டை பிடிச்சுக்க, மாட்டை பிடிச்சுக்க. சரி ஐயா, பால்சாமி மாடியா? டேபிள் டேபிள் சரி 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 டேபிள் பண்ணுதானே? சரி சரி ஆ சரி. குத்து விளக்கு ஒண்ணு, ஆண்டிச்சார் நினைவாக ஒரு குத்து விளக்கு. ஆண்டி பாய் ஆண்டிச்சார் பாய்ச்சி வழங்க ஒரு குத்து விளக்கு, ஒரு பீரலா பீரோ ஒண்ணு, ஒரு பீரோ ஒண்ணு,
பி கே ஆண்டித்தேவர் ஒரு குத்து விளக்கு.
ஆயிரம் ரூபா ஒண்ணு. சீனாவன முத்துராமலிங்கம் வழங்க ஒரு பீரல், அவங்க கொடுத்தாங்க பீரல் ஒண்ணு. சீனாவன முத்துராமலிங்கம் வழங்க ஒரு பீரல். நாலு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
பரவாயில்லை, ஏய் வர்றாங்க வெளியில பத்தி
முனியாண்டி வாயா, மாநகர் முனியாண்டி மாடு. மிக்சி ஒண்ணு, மிக்சி ஒண்ணு, மிக்சி ஒண்ணு, மிக்சி ஒண்ணு. மாடு பிடி மாடு இல்ல, பிடிச்சுக்க பிடிச்சுக்க. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. வாங்க, டிராவல் பக்கத்துல வாங்க. கோவிலாத வழங்க ஒரு பீரல். மாடு மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு.
நம்பர் நூத்தி நாலு, நம்பர் நூத்தி நாலு.
மாடு மாடு பிடி மாடு, அக்னி மாடு, திட்டம்பட்டி அக்னி மாடு. அவுத்தோடு அவுத்தோடு. திட்டம்பட்டி அக்னி மாடு, திட்டம்பட்டி அக்னி மாடு, திட்டம்பட்டி அக்னி மாடு. எல்லையை தாண்டி பிடிக்கக்கூடாது தம்பி, எல்லையை தாண்டி மாடு.
பரிசாட்டம் ஏய் ஏய் பரிசாட்டம்.
மாடு குரு கோவிலன் கோவில் மாடு. டேபிள் பாரு, மீனாட்சி மிஸ்ரவங்க டேபிள் பாரு. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு, மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. சிங்கமுனி மாடியா, சிங்கமுனி மாடு. தலைவர் கே மாரி மாடு. Table fan, table fan, table fan. ஊராட்சி மன்றத்தில் கே மாரி மாடு.
மாறி மாடு, மாறி மாடு, ஊராட்சி மன்றத்தில் மாறி மாடு, காவலூர் மாடு. என்னப்பா சொல்றீங்க? குத்து விளக்கு ஒண்ணு வேற டேபிள் ஃபேன் ஒண்ணு. ஏ பரவாயில்ல, மாடு வருது, மாடு வருது. ஒரே ஆள் படி, ஒரே ஆள் படி, ஒரே ஆள் படி, ஒரே ஆள் படி. மாடு பிடி மாடு ஒன்று வாங்கிக்கப்பா. இது ஒரு பெரிய மாடு, கிருஷ்ண மாடு. என்ன என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? சைக்கிளா? சைக்கிள் சூப்பர். போய் நூறு கூட்டு சீதா சீதா சைக்கிள் கொடுப்பா. அவுத்தோடு
பாவடியா ஒரு மாடு நல்லா சுத்துச்சுப்பா, நல்லா சுத்துதுப்பா.
அடுத்து எந்த மாடு? ரெண்டு மாடுப்பா. ரெண்டு ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத, ரெண்டு பேர் பிடிக்காத.
எப்பா அந்த முப்பத் அந்த முப்பத்தி ரெண்டு ஒன்னாவது எட்டு ஆம்புலன்ஸ் டிரைவர்
டிராவல் பேக்கு இந்த மாடு பிடிச்ச மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. சுத்துனா சைக்கிள் மாடு, சுத்துனா சைக்கிள் மாடு, சுத்துனா சைக்கிள் மாடு
பி கே ஆண்டி தேவர் ஒரு குத்து வழக்கு.
கவனிங்க, விழா கமிட்டி கவனிங்க.
சுத்துனா முட்டை மாடு,
இந்த மைக் ஆர்டிஓ மைக்கு பேசும்போது நீங்க பேசக்கூடாது. One nought eight ambulance driver உடனே ஆம்புலன்ஸ் வண்டிக்கு போங்க. டிரைவர் வேடிக்கை பார்த்துட்டு இங்கே இருக்கீங்க. One nought eight driver
மாடு இல்லை, புடிமாடு இல்லை.
ரெண்டு
மாடு பிடிச்சா சைக்கிள் மாடு பிடி மாடு இல்லை வாங்கிக்க, பிடி மாடு இல்லை வாங்கிக்க.
எப்பா எலக்ட்ரீஷியன் ஒரு மைக் ஆஃப் பண்ணு, ஒரு மைக் தான்.
பூதவடி லட்சுமணம் சேதுகுமார் மாடு. பூதவடி என்ன என்ன சாப்பிடுங்க. டேபிள் ஃபேனு, டேபிள் ஃபேனு. சன்னமருந்தவங்களுக்கு ஒரு அண்டா, சன்னமருந்தவங்களுக்கு ஒரு அண்டா. மாடு பிடி மாடு இல்ல.
ஐம்பத்தஞ்சு.
ஒரு டிராவல் அண்டா, மூர்த்தி வழங்க டிராவல் பேக்கு. சிவா வழங்கும் ஆயிரம் ரூபாய். தைரியமா பிடிச்சுக்க, உள்ளூர் மாடை பிடிச்சுக்க, பிடிச்சுக்க. மாடு பிடி மாடு இல்ல, மாடு சூப்பர். ஆர்கே கருப்பேத்தர் ஆர்கே மாடு, ஆர்கே கருப்பேத்தவர் மாடு. மாடு சுத்தினா சைக்கிள்,
ஒரு மைக் ஆஃப் பண்ணுங்க.
மாடு சுத்தினா சைக்கிள், இல்லாட்டி டேபிள் ஃபேனு, இல்லாட்டி டேபிள் ஃபேனு. சரி, சுத்தினா சைக்கிள், சுத்தினா சைக்கிள். டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா, டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா, டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா, டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா. மாடு பிடி மாடு இல்ல. திருச்சி நாவலூர் குட்டப்பட்டு மாடு. திருச்சி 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 மாவட்டம் நாவலூர். என்ன என்ன சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க? தங்க காசா? தங்க காசு ஒண்ணு. சூப்பர். மாடு பிடி மாடு இல்லை, மாடு பிடி மாடு இல்லை. பேக்கு மூர்த்தி வழங்கு டிராவல் பேக்கு. பிடிக்கல. நான் சாப்பிடுங்க. டாக்டர் பணத்தை சாட்டிக்கிட்டே இருக்காரு, யாரும் பிடிக்க மாட்டீங்களா? டேபிள் பேனு மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு கொடு. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு, மாவட்ட செயலர் மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு போட்டு முடிச்சாமி மாடு. என்னது? என்னப்பா என்னது? டேபிள் ஃபேனு, டேபிள் ஃபேனு. தேவர வழங்கும் ஒரு அண்டா, மூர்த்தி வழங்கும் ஒரு டிராவல் பேக்கு. ஏய் மாட்டுக்கார தம்பி, மாட்டுக்கார தம்பி, ஏன் மிரட்டுற? அவர் போயா தம்பி, அவர் போயா. பரிசு இல்லை, பரிசு இல்லை. யாருக்கு?
இதுல ஏன் இந்த மாடுக்கு இந்த மாடுக்கு இந்த மாடுக்கு திருச்சி ராவல்பட்டு மாடு திருச்சி ஆயிரம் ரூபா. என்னது என்ன வெல்டிங் மாடு டேபிள் ஃபேன் வாங்கிக்க மாடு வாங்கிக்க மாடு பெரிய.
தூக்கு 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 தூக்கிட்டு போ அவனை.
சரி இதா இது எந்தப்பா
ஒன்னும் பதட்டம் இல்லாம பொறுமையா பேசுங்க.
கொலப்பல மாடு டிராவல் பேக் கொடு, குளமலை டிராவல் பேக் கொடு, டிராவல் பேக் கொடு. ஆ என்ன என்ன என்னது என்னது இது? பிடிமாடு இல்ல, பிடிமாடு. அடுத்த எந்த மாடு? ஏ எந்த மாடுப்பா?
ஐம்பத்தஞ்சு.
பிடிமாடு இல்லை, பிடிமாடு இல்லை. பிடிச்சுக்க, பிடிச்சுக்க. ஏ மாடு குளமலை ஆறு மாடு ராஜா மாடு தைரியமா பிடி, பிடிச்சுக்க, தைரியமா பிடிச்சுக்க, தைரியமா பிடிச்சுக்க, தைரியமா பிடி, தைரியமா பிடி, தைரியமா பிடி. ஏ மாடுதான் ஆறு மாடு ராணி மாடு, ஆறு மாடு ராஜா ராணி மாடு பிடிச்சுக்க. ஒரு அண்டா டிராவல் பேக்கு சூப்பரு சூப்பரு. வாடா வீரனே வா வா. ஒரு ஃபேனு, ஒரு டேபிள் ஃபேனு, ஒரு டேபிள் ஃபேனு. என்னாச்சு என்னாச்சு? சூப்பரு. தோப்பு மாடு, வர தோப்பு மாடு. மாடு பிடி மாடு இல்லை, இல்ல காசு கொடுத்துரு. மாடு பிடி மாடு இல்லை, இல்ல காசு கொடுத்து விட கொடுத்துரு. Table fan, table fan, table fan, table fan.
இந்த ஒரு நிமிஷம்ண்ணே.
Meenakshi Mission வாங்க டேபிள் ஃபேனு. மீனாட்சி வளர்த்து ஒரு டேபிள் ஃபேனு. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு பிடி. குளம் அங்க கொடுத்தாச்சு. குளமலை அங்க போட்டு குளமலை தட்சிணா மாடு. டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா, சிவ ஆயிரம் ரூபா, டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு, மூர்த்தி டிராவல் பேக்கு. ஒரு பீரோ ஒண்ணு, ஒரு பீரோ ஒண்ணு. Super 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 super. வா அம்மா, மாடுக்கார வாங்கிக்க, மாடுக்கார வாங்கிக்க. மாடு பிடி மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு கொடுத்துரு. சரி, மாட்டுக்கு பேர் இது கொடுத்துரு, டிராவல் பேக் கொடுத்துரு. ஆயிரம் ரூபா. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. கமிட்டி வழங்கும் ஒரு பீரோ. மாடு கவுன்சிலர் பூமிநாத கவுன்சிலர் ஒரு பீரோ, பீரோ. சூப்பர்யா, இல்ல கொடுத்துரு கொடுத்துரு. மாடு கொடுத்தா பிடிமாறு இல்லை. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. காலாப்பூர் மாடு. கட்ல கட்ல இரும்பு கட்ல, இரும்பு கட்ல. சிவகங்கை மாவட்டம் காலாப்பூர் மாடு, சீலத்தூர் மாடு, இரும்பு கட்ல. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. மாடு பிடி மாடு இல்லை. எட்டாவது மாடு வருதா? எட்டாவது மாடு வருதா? எட்டாவது மாடு வருது. வாயா வாயா, பிடி மாடு இல்லை. ரெண்டாயிரம் ஒண்ணு, ரெண்டாயிரம். இந்த ஐநூறு ரூபா இல்ல, பதினஞ்சு ரூபா, ஆயிரம் ரூபா. மாடு இருக்க மாடு இல்ல, இந்த மாடு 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 டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா, சிவன் ஆயிரம் ரூபா. பிடிச்சுக்கோ. ஊர் மாடு சும்மா தைரியமா அப்படி, சும்மா தைரியமா அப்படி, தைரியமா அப்படி, தைரியமா அப்படி, தைரியமா அப்படி, தைரியமா அப்படி. பிடிச்சுக்க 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 பிடிச்சுக்க. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. இருபத்தி பரிசு என்ன? பரிசு என்ன? பரிசு என்ன? Table fan.
ரயில்வே ஐநூறு. சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள் ரயில்வே ஐநூறு. டேபிள் ஃபேனு மீனாட்சி மிஷன் ஒரு டேபிள் ஃபேனு ஐநூறு ரூபா. ஏய் புண்ணத்துக்கு யாரும் விலைக்கு விட பிடிக்காதுன்னு சொல்லாத. தைரியமா பிடி. குளமேல மாடு தான் சும்மா தைரியமா பிடி. குளமேல சம்பத் ராஜேந்திர மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிச்சிக்க, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. மூணு பேர் பிடிச்சிருக்க. மாடு பிடி மாடு இல்ல, மூணு பேர் பிடிச்சிருக்க. மரத்தை பிடிக்காத, ரொம்ப பிடி. மாடு பிடி, மாடு பிடி மாடா. சரி,
இல்ல படிச்சது மூணு பேர்,
மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. டேபிள் அண்டா, டேபிள் வழங்கும் அண்டா. சுத்தலா சைக்கிள் குழம்பு மாடு பிடிச்சுக்க. மாப்பிள்ள மாடுக்காரு அப்படி போயிருக்க. மாப்பிள்ள போயிருக்க, கோச்சிக்கலாம் போங்க போங்க. என்ன குழம்புகளை மீத மூடிக்கு மாடு மாடு. மாப்பிள்ள அப்படி போயிருங்க, கோச்சிக்கலாம் தள்ளி போயிருங்க. நல்ல தைரியமா போய் தள்ளி தள்ளி போயிருங்க. நம்ம ஊர் மாடு தைரியமா போயிருங்க. தைரியமா அப்படி, தைரியமா அப்படி. சுத்தலா சைக்கிள் இந்த மாடை பிடிச்சா சுத்தலா சைக்கிள். சூப்பர் சூப்பர். மாப்பிள்ள இறங்க. பிடிமாடு இல்லை, பிடிமாடு. சரி, மாடு
பாதி பேர் அங்க போங்கப்பா.
குளமல கரெக்டாய் மாடு. என்ன டிராவல் பேக்கு சுத்தலா சைக்கிள் ரயில்வே ஐநூறு. குளமல கருத்தாய் மாடு பிடிச்சுக்க, தைரியமா பிடிச்சுக்க. அண்டா ஒண்ணு தேவர வழங்கும் ஒரு அண்டா. குளமல கருத்தாய் மாடு. மூர்த்தி வழங்கும் மாவட்டத்தில் மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. தேவர வழங்கும் ஒரு அண்டா. சுத்தலா சைக்கிள், சுத்தலா சைக்கிள், சுத்தலா சைக்கிள் இல்லாட்டி டேபிள் ஃபேனு. சுத்தலா சைக்கிள் இல்லாட்டி டேபிள் ஃபேனு. சுத்தலா சைக்கிள் டேபிள் ஃபேனு. மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு. இந்த வாங்கியா, வாயா வாயா.
ராஜாராம் கவனிங்க, நீங்க மைக்ல பேசுறது மட்டும் செய்யுங்க. இது இன்னொரு ஆளுக்கு அந்த பரிசு கொடுக்க.
கமிட்டியால பின்னால போ, பத்து பேர் போ. மாடு வருது கட்ல கோவை சிறுதேவி மாடு. கட்ல ரயில்வே ஐநூறு, ரயில்வே ஐநூறு. கட்ல கட்ல கோவை சிறுதேவி மாடு. பிடிச்சுக்க பிடிச்சுக்க பிடிச்சுக்க. சபாசுரா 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 வா. உங்க மாடு மாடு பூதவடி மாடு, பூதவடி மாடு, பூதவடி மாடு, பூதவடி மாடு, பூதவடி மாடு. நீ என்ன பண்றீங்க? டேபிள் பாரு வாங்க. டேபிள் மாடு பிடி மாடு இல்ல. சரி, என்ன கொடுத்துருங்க, கொடுத்து விடு. குடிச்சந்திரி மாடு குலமங்கலம் குடிச்சந்திரி மாடு. தைரியமா பிடி. சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள். மாடு முன்னாடி வருது, மாடு வருது, பாத்துக்க. மாடு பிடி மாடு இல்லை. சைக்கிள் டோக்கன் கொடுத்துரு, சைக்கிள் டோக்கன் கொடுத்து மாடு.
சும்மா கோயம்பேட்டை ராவுத்தர் கோயில் மாடு. கோயம்பேட்டை ராவுத்தர் கோயில் மாடு.
ராஜாராம் ராஜாராம் ராஜா ராஜாராம் கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டிட்டு தண்ணி கொடுங்க.
கோயம்பேட்டை.
உள்ள இருக்கவங்களுக்கு தண்ணி கேட்கறாங்க, குடிக்க தண்ணி கொடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நிப்பாட்டுங்க. நீங்க பேசிட்டு இருக்கோம், நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா வேலை நடந்துகிட்டே இருக்கும்.
சரி சரி சரி.
நிப்பாட்டுங்க, கொஞ்சம் தண்ணி விடுங்க. முதல்ல மாடை நிப்பாட்டுங்க, மாடை விடாதீங்க.
மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு அவுத்து விடு. வச்சிரு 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 வச்சிரு.
ஒரு ஒரு மாட்டுக்கு ஒரு ஆளு தான்ப்பா.
மாடு ஐயா, மாடு பிடி மாடு இல்லையா?
இத்தனை பேர் பிடிச்சீங்கன்னா அது தப்பு.
மாடு பிடி மாடு இல்லையா?
ஒரு ஆளு ஒரு ஆளு.
பிடி மாடு மாடுக்கார வாங்க. மாடு பிடி மாடு இல்ல, மாடுக்கார வாங்க. ஆண்டி ஆண்டிச்சோர் பாய்ச்சி வழங்கும் ஒரு குத்து விளக்கு. இந்த தம்பி மாடு வாங்க. சரியா? மாடு பிடி மாடு இல்லையா? அங்க வாங்க. மாடு பிடி மாடு இல்ல. மாப்பிள்ள வாழ்த்துக்கள். அடுத்து கேஎஸ்பி நதி நதி மாடு. கேஎஸ்பி நதி மாடு. திருப்பதி வழங்கும் ஒரு கட்டில. ஏன் திருப்பதி வயிறு கட்டல, வயிறு கட்டலப்பா. திருப்பதி இரும்பு கட்டல. திருப்பதி வழங்கும் வயிறு கட்டல. நதி நதி மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. நதி மாடு வயிறு கட்டல ஒண்ணு, டிராவல் பேக் ஒண்ணு, டிராவல் பேக் ஒண்ணு. இல்ல மாடு பிடி மாடு இல்ல. மாடுகார ஆயிட்டு போ, மாடுகார ஆயிட்டு போ. மாடு பிடி மாடு இல்ல. பேக்கு மூர்த்தி வழங்கும் travel bag. Super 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 super. மாடு பிடி மாடு. புடி மாடு மூர்த்தி மூர்த்தி எலும்பூர் மாடு. எலும்பூர் மாடு. எலும்பூர் மாடு. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. டேபிள் ஃபேன் ஒண்ணு. மாடு மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு, டேபிள் ஃபேன் ஒண்ணு. வழங்கும் டேபிள் ஃபேன் ஒண்ணு. பிடிச்சுக்க. மூர்த்தி மாடு அவுத்தோட அவுத்தோட சொல்லு. வேகமா தள்ளி விட சொல்லு, தள்ளி விட சொல்லு. அவத்தோடைய மாடு கயிறு சொல்லியா நேராக்கி இருக்கு. சரவணா மருத்துவமனைக்கு அண்டா. சரவணா மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. சரவணா மருத்துவமனை வழங்கும் ஒரு அண்டா. டாக்டர் சரவண வழங்கும் ஒரு அண்டா. Travel bag, travel bag. இரு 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 இரு. மாடு ஒதுக்க தம்பி தம்பி ஒதுக்க. சரி. அமைச்சர்கள் மாடு என்ன டிராவல் பேக்கு என்ன காட்டுறீங்க? டிராவல் பேக்கு, டிராவல் பேக் ஒண்ணு, ஃபேன் ஒண்ணு, ஃபேன் ஒண்ணு. வாவிட முழு அமைச்சர்கள் மாடு. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு.
அலங்காநல்லூர் இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் இருங்க. அலங்காநல்லூர் வாடிவாசல் பின்னாடி போங்க.
பிடி மாடு இல்ல, பிடி மாடு இல்லை. மாடு காட்ட முடியாது, மாடு காட்ட முடியாது.
அலங்காநல்லூர் இன்ஸ்பெக்டர்
டேபிள் ஃபேனு, டேபிள் ஃபேனு. மாடு காட்ட வாங்கியா? பிடி மாடு இல்லை. அங்க வாங்கியா?
டோக்கன் நம்பர் படிக்கணும். பின்னாடி யாரும் இடைஞ்சல் பண்ணிக்கிறா உங்க கமிட்டியை சேர்ந்த ஆளுங்க ஒரு நாலஞ்சு மாட்டை கொண்டு குறுக்குல நுழைஞ்சிட்டு இருக்காங்க.
வேற ஒன்றும் கிடையாது, உங்க டிவிலலாம் தெரியும்.
நான் சொல்லிருங்க, சொல்லிடுறேன். கவுண்ட் ஒழுங்கு முறையை மாடு அவுத்து விட.
எந்த எந்த மாடு? வக்கீல் திருப்பதி மாடு. டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா. டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக்கு. பிரிட்ஜ் ஒண்ணு. வக்கீல் திருப்பதி மாடு. டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா. மக்களை மருத்துவர் டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா. கைலட்சுமி ஐநூறு ரூபா. டாக்டர் Saravanan ஐநூறு ரூபா. டாக்டர் திருப்பதி மாடு சைடு மாப்பிடி. ஜல்லிக்கட்டு கமிட்டி அவர் ஒரு உறுப்பினர் சைடு மாப்பிடி. மாடு பேர் கிருஷ்ணன். மாடு பேர் கிருஷ்ணா
கவனிங்க கவனிங்க, மெடிக்கல் டீமுக்கு பக்கத்துல உள்ள எக்ஸ்ட்ரா ஒரு என்ட்ரி போட்டு டாக்டருங்க எல்லாம் வெளியே போறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இப்போ அது அந்த இது மெடிக்கல் டீம் வெளியே போயிட்டாங்கன்னா நான் ஸ்டாப் பண்ணிடுவோம். மெடிக்கல் டீமுக்கு முதல்ல சேஃப்டி பண்ணுங்க. நீங்க மைக்கிலே கத்திட்டு இருக்காதீங்க.
மாடு. வெள்ளையம்மன் கோயில் மணி மணியாரி சதீஷ் பிரபு மாடு. சைக்கிளு சைக்கிளு சைக்கிளு
கமிட்டி கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டுங்க. சரியில்லைங்க, அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல, முறையா நடக்கல. அதனால நான் போறேன். நான் நடக்கலைங்க, நிப்பாட்டுங்க. ஆர்டிஓ சொல்றாரு, போலீஸ் சொல்றோம், நீங்க மீறி நடத்துறீங்க.
போடு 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 போடியா. காவல்துறை அதிகாரிகளுக்கு கிராம கமிட்டி சார்பாக சால்வை எடுத்து மரியாதை செலுத்தப்படுகிறது.
பண்ணிக்கலாங்க, இதெல்லாம் கடைசியா பண்ணிக்கலாம்.
ஏற்கனவே கேப் நேரத்தில் பண்ண முடியாது. அதிக முக்கியமான விஏ திருப்புகழுக்கு Thangaraj super super super. மறுபடியும் வாயா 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 தம்பி ஓடியா வீரன் ஓடியா. சுப்பனா சைக்கிள் இல்லாட்டி டேபிள் ஃபேனு. ஆண்டி வாண்டிச்சோர் பேச வழங்கும் ஒரு புத்தால குத்து விளக்கு. சரி, முன்னாடி மாடு பல முன்னாடி சோறு மாடு. மூர்த்தி வழங்கும் travel bag. Cycle cycle cycle. Murthy வழங்கும் டிராவல் பேக்கு. பிடி மாடு இல்லை. மாடு பின்னால வருது, மாடு பின்னால வருது. சைக்கிள் அப்புறம் வாங்கிக்கோங்க தம்பி, சைக்கிள் அப்புறம் வாங்கிக்கோங்க. அடுத்த ஓட்டு ஓட்டு ஓட்டி ஓட்டி. அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு அடுத்த மாடு. மூர்த்தி வழங்கும் டிராவல் பேக் ஒண்ணு.